பெருமாளுக்கு கதம் ரிஷின்னு இருக்கா, அந்த ரிஷிக்காக திருமூர்த்தன் பிரத்யட்சம். பிரம்மா விஷ்ணு சிவன் தனித்தனியாக இருக்குது. பிரம்மாவுக்கும் ஈஸ்வரனுக்கும் இந்த தர சாபமோசனத்தையாக இருக்குது. புருஷ உத்தமன் என்று சாத்தியம் தீர்த்துக்கிறார். என்ன சாபம்னா பிரம்மாவுக்கு அஞ்சலை ஈஸ்வரனுக்கு அஞ்சு தலை. இந்த பிரம்மாவுடைய அஞ்சு தான் ஒரு தலையை கோபத்தினால ஈஸ்வரன் கிள்ளிடுறார். எங்கேயா கிள்றார் அப்படின்னா திருவையாறு பக்கத்தில் கண்டியூர்னு இருக்குது. அந்த ஊரில் அந்த ஈஸ்வரனுக்கு பிரம்மகண்டீஸ்வரன் பேர். அங்கே தான் கிள்ளிடுறார். இதனால தான் ஈஸ்வரனுக்கு பிரம்மவிஷ்ணு பிடிக்கிறது. அந்த பிரம்மவிஷ்ணு இந்த தாயார்னால் நிவர்த்தியார். அதனால தான் எங்கள் தாயாருக்கு போர்ல தாயார் தாரதுனா பின்னாடி சாபம் ஈஸ்வரன் பிஷாங்க. அதே மாதிரி ஈஸ்வரன் சாபம் பிரம்மாவுக்கு கோயிலையும் சாபம். தாழ்வோடு பேர்த்த கண்டே அடைய கண்டே நிற்கேன்னு போய் சொல்லுவார். அதோட காயத்ரி சாபம் இருந்தால் பிரம்மா சரஸ்வதி இப்போ வந்து கோலத்துக்கு அந்த ரெண்டு சாபம் நிவர்த்தியாக போட்டிருக்கார். எதுக்காக இருக்கான்னா கதவு விஷய தவத்துக்காக வேண்டியாகவும் பெருமாளுக்கு நித்தியாகவும் இருக்க வேண்டியாகவும் பிரம்மாவுக்கு இந்த தலை சாபம் ஊற்றணும் பிரம்மாவுக்கு உள்ளாக காட்டுறது. அதனால தான் இந்த ஆலயத்தில் பிரம்மாவுக்கு தனியாக இந்த ஆலயம் இந்தியாவில் இந்த மாதிரி கோவிலே கிடையாது. திருமூர்த்தத்தில் ஒரே ஒரு இருக்கிறது முப்பது இந்த ஒரு கோவில் தான். அதான் இந்த கோவில் விஷயம். இந்த கோவிலை சுற்றி வந்தாலும் நகர்லோகத்தன் கிடைக்கும். பிரம்மா இருக்கிறது சத்தியலோகம், பெருமாள் இருக்கிறது வைகுண்டம், சிவன் இருக்கிறது கைலாசம், நம்ம இருக்கிறது பூலோகம். கோவிலை சுற்றி வந்தால் நாலு லோகத்தமாக இருக்கணும். இந்தியாவில் இந்த மாதிரி கோவிலே கிடையாது. அதனால் திருமூர்த்தி ஒன்றா இருக்கிறது. இந்த கோவிலுக்கு திருமூர்த்தி சிவங்கள் சப்த குரு இருக்கா, ஏழு குரு இருக்கா. சிவன் கோவிலில் அஞ்சு குரு இருக்குது. தட்சிணாமூர்த்தி அல்லது சிவன், பார்வதி, என்ன ச சக்தி குரு பார்வதி, ஞானகுரு முருகன், நவகிரகத்தில்.